மக்களே, நம்ம இன்றைக்கி முட்டையிலேருந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மஞ்சக்கரு எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மஞ்சக்கரு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. இன்றைக்கி அதை பண்ணலாம். கத்தி வச்சு ஸ்லோவாக வெட்டு உடச்சி விடுங்க. உடச்சி விட்டிங்க உடச்சி விட்டுட்டு வீட்டில் பூண்டு எடுத்து பூண்டு ஒரு ரெண்டு மூணு பூண்டு எடுத்து தோலை உரிச்சுங்க. அது நல்லா விரலில் வந்து நல்லா நல்லா தொட்டுக்குங்க. நல்லா தொட்டுக்கிட்டு இப்போ எடுத்து பாருங்கள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து பார்க்குறேன். மஞ்சக்கரு வருதா பாருங்கள். மக்களே, மஞ்சக்கரு வந்துடுச்சு பாருங்கள். உண்மையாகவே பாருங்கள், தொட்டு எடுத்தால் மஞ்சக்கரு வருது. இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இன்னொன்று பார்க்கலாம். வீட்டில் பேண்ட் எப்படி மடிப்பீங்க? எல்லோரும் வந்து ரெண்டாக மடித்து, நாலாக மடித்து, அஞ்சாக மடித்து வச்சுருவீங்க. இப்போ இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல ஃபேண்ட்டை நல்லா விரித்து போடுங்க. விரித்து போட்டுட்டு அவரை கால் பகுதி எடுத்து ஒன்றா சேருங்க. அப்புறம் மேலே இருக்கிறத மடிங்க. கால் பகுதியில் ஒன்றா சேர்த்துங்க. இப்போ கால் பகுதியை வந்து மடிங்க. ஒரு மடி, ரெண்டாவது மடி மடிச்சுங்க. மடிச்சுட்டு அந்த மேலே இருக்க இதில் வந்து உள்ளே விட்டுக்குங்க. இந்த பாருங்கள், இது உள்ளே விடுங்க. அதுமாதிரி இந்த பக்கமும் மேலே பக்கத்து மடித்தாலும் அது உள்ளே விட்டுட்டு இப்போ ரெண்டாக மடிச்சுங்க. திருப்பி போட்டு ரெண்டாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குது. இந்த டைம் இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த வீடியோ பிடிக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது வீட்டில் நம்ம ஷாக்ஸ் திடீர்னு ஆஃபீஸ் போகும்போது வெளியில் போகும்போது தேடினா ஒரு ஷாக்ஸும் இருக்காது. என்ன தான் கஷ்டப்பட்டு துவச்சி வச்சாலும் ஷாக்ஸ் திடீர்னு தேடும்போது கண் கிடைக்காது. அதுக்கு இந்தமாரி நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா தொலையவே தொலையாது. எப்படி மடிச்சு வச்சோமோ அந்த போல் இருக்கும். இப்போ இதுமாரி ஷ ஷாக்ஸை வந்து பேராக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஷாக்ஸ் மேலே இன்னொரு ஷாக்ஸ் வச்சுக்கோங்க. அது வந்து கால் உள்ளே விடும் பாருங்கள், அந்த பக்கத்தை வந்து இந்த அடிப்பகுதியை உள்ளே விட்டுக்குங்க. அதுமாதிரி இந்த பக்கமும் கால் உள்ளே விடுற பகுதியில் அடிப்பகுதியை உள்ளே விட்டு சொருகிக்குங்க. இப்போ என்ன பண்ணாலும் கீழே விழுந்தாலும் அது வந்து தனித்தனியாக போகாது, அப்படியே மே அப்படியே இருக்கும். இன்னொரு தடவை சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு ஷாக்ஸ் மேலே இன்னொரு சாக்ஸ் வச்சுங்க. கால் விடுற பகுதியில் அடிப்பகுதியை சொ சொருகிக்குங்க. திருப்பி அடுத்த பக்கத்துலேயும் கால் விடுற பகுதியில் சொருகிக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சு சொருகிட்டிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் அது அப்படியே தான் இருக்கும். சாக்ஸ் தொலைய தொலையாது, பேரிங் அப்படியே தான் இருக்குது. இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, அடுத்தது பண்ணலாம்.
இன்னைக்கு ஃபைவ் மினிட்ஸ் மருதாணி செய்ய போகிறோம்.
வீட்டிலே நம்ம வந்து ஃபைவ் மினிட்ஸ் மருதாணி செய்யலாம் வாங்க.
வாங்க செய்யலாம். முதல்ல அரை லெமன் எடுத்துக்கங்க, நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க.
அதுக்கு அரை லெமனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிழிஞ்சு விட்டுங்க. கையில் பிழிஞ்சாலும் பிழிங்க, இல்லாட்டி லெமன் பிழிறதை வச்சு பிழிஞ்சுக்கோங்க. கொட்டை இருந்தால் தூக்கி போட்டுருங்க.
அது கூட குங்குமம் வந்து ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க.
அப்புறம் அரை ஸ்பூன் வீட்டில் யூஸ் பண்ணுற குங்குமம் போட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் பட்ஸ் எடுத்துங்க.
வீட்டில் பட்ஸ் எடுத்துக்கோங்க, பட்ஸ் எடுத்து நல்லா கலந்துக்கோங்க.
காது குடையிற பட்ஸ் இருக்கும்ல, அதை எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் கலந்தாதான் லெமனும் குங்குமமும் நல்லா மிக்ஸ் ஆகும், கலர் வரும். நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா கலந்தாச்சு.
இப்போ நம்ம கையில் வைக்க க கையில் வைக்கலாம்.
இப்போ கையில் வைக்கலாம். கையில் அது பவுட்ரு வச்சுட்டு நான் அப்படியே வந்துட்டு அதெல்லாம் வெள்ளையாக இருக்குது கை. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி வைங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் எனக்கு கை மருதாணி வைக்க கற்றுக் கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்படி தான் வைக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் மருதாணி மாரி வச்சுக்கலாம் கையில். ஆனால் இந்த மாரி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நடுவில் ரவுண்டாக வச்சுட்டு இது எல்லோரும் பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், சுற்றிலும் சின்ன சின்ன ரவுண்டு வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இது வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம். மக்களே ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு வச்சு. இப்போ கை கழுவி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் கண் மூடியே கை கழுவுறோம் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் மக்களே, ரியலாக அப்படியே மருதாணி வச்ச மாரி ஆயிடுச்சு பாருங்கள் கையில். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி சூப்பராக. நானே நினச்சி பார்க்கல, ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அது ட்ரை பண்ணலாமான்னு பார்த்தேன். ட்ரை பண்ணேன், உண்மையிலே ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோலாம் நல்லாயிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி பண்ணி சொல்லுங்க. அப்போ தான் எனக்கு எப்படி இருக்குன்னு நானும் எனக்கு தெரியும். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே போங்க. வீடியோ பார்க்குறோம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி மக்களே, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க.